நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தமிழை பார்த்துக்க வந்த கேர்டேக்கர் வந்து வீட்டில் வந்து ஒரு கலை கலக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதி வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த கேர்டேக்கர் இருக்காங்கல்ல தமிழை பார்த்துக்கிறதுக்கு, அவங்க வந்து ஆட்டோவில் வந்து இறங்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மேடம் கொஞ்சம் பார்த்து மேலே போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கன்னத்தில் ஒரு ஒப்பு வச்சிடுறாங்க. என்ன மேடம் கன்னத்தில் அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீ தானே பார்த்து போட சொன்னேன், பார்த்து போட்டாச்சு, இந்த போடு போதுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஐயோ சாமி ஆளை விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரன் வந்து பயந்து ஓடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அந்த அவங்க பேர் வந்து ராணி, அந்த கேர்டேக்கர் பேர் ராணி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வர்றதை காட்டினோடனையும் நம்ம அறிவோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க வந்து ஏம்மா யாரும்மா அனிவாரில் வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீ யாருமா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ராணி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஆடி போயிட்டாங்க. என்னம்மா எங்கள் வீட்டிலே வந்துட்டு நீ என்னையவே யாருன்னு கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் ஒன்றும் வரல, இந்த வீட்டிலாம் வர சொல்லியிருக்காங்க, இந்த வீட்டுக்கு வேலைக்கு ஆள் தேவைன்னு சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அறிவு வந்து வராரு. ஏம்மா அப்படியெல்லாம் இங்கே யாரும் ஆள் தேவையில்லம்மா, நீ இப்போ வீடு தெரியாமல் வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆள் தேவை தான், ஆதி யார், ஆதி தான் நீங்கள் வர சொன்னார், அதான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தோடனே யாரும்மா நீ என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இந்த வீட்டில் தமிழ் பாப்பா பார்த்துருக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான் சொல்லுவேன், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, ஆதியை கூப்பிடுங்க நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்துடுறாரு. அம்மா வாங்கம்மா, யாரும்மா நீங்கள், உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பொறுமையாக கேட்காங்க. இப்படி பொறுமையாக பேசி பழகுங்க, நீங்களும் தான் இருக்கீங்களே, எதுக்கு எடுத்தாலும் லொல்லு லொல்லுன்னு நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அம்மா உன் பேர் தானே பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா உங்கள் பேர், என் பேர் ராணி, இந்த வீட்டில் வந்து உன்னோட பிள்ளையை பார்த்துக்கிறதுக்காக ஆதி சார் என்னை வர சொன்னார், அதான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மேலேருந்து ஆதி வராரு. ஆ வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி கூப்பிட்டோன்னே, ஆ வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராணி சொல்கிறாங்க. இதாங்க தமிழ், தமிழ் தான் நீங்கள் பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் வந்து பக்கத்தில் வராங்க. ஐ ஜாலி, ஆமாம் உனக்கு வந்து சாக்லேட்டெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ராணி கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ வர்ற அவசரத்தில் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அறிவோட ஒய்ஃபுக்கு முன்னாடி கையை கொண்டு போகிறாங்க. டக்குன்னு ஒரு டேரி மில்க் எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க. ஐ சூப்பர், நீங்கள் மேஜிக்கெல்லாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் கேட்காங்க. பின்ன எல்லா மேஜிக்கும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராணி சொல்கிறாங்க. உடனே ராணியை வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நான் இவங்க கூட இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ இவங்க கூட இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் வந்து என்னையை மீறி தமிழை யாருமே எதுவுமே செய்ய முடியாது, தமிழுக்கு ஒன்றா நான் உயிரை கூட கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராணி சொல்கிறாங்க. என்னடா அவ வந்தது எதுவுமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து என்னம்மா நீ ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒரு மாதிரி எதுவும் பேசலை, தமிழுக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் விடவே மாட்டேன், இங்கே இருக்கிற இதுங்கனாலும் சரி அவங்கனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் குறுக்க வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து என்னம்மா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைங்க யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேன்னு தான் சொல்லேன், இவங்களும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி வாங்க மேலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ராணியை வந்து மேலே ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க.
அடுத்து எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து அரி நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, என்ன பாரதி இந்த கேர்டேக்கர் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ ஓகே தான், சரி அவர் தமிழை பார்த்து கால் கிடச்சாச்சு, வாங்க நம்ம ஹனிமூன் கிளம்புவோம், நானும் ஒரு மீட்டிங் இருக்குது போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்களும் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போய் லீவ் சொல்லிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஆஃபீஸ் போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே வந்து நம்ம மலர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு வாரம் லீவ் வேணும், நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஒரு வாரம் லீவா, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நான் ஹனிமூன் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னது சொல்கிற, ஏழு வயசில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஹனிமூன் போகிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து மலர் கேட்காங்க. ஆமாம் எங்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு, நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஹனிமூன் போகணுன்ட்டு நாங்கள் வந்து யோசிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது சூப்பராக இருக்கே, நானும் ஃபியூச்சரில் இதையே ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மலர் சொல்கிறாங்க. சரி எப்படி போய் சார்கிட்ட ஹனிமூன் கேட்பேன், அவருக்கு மேலே உன் மேலே அவருக்கு வந்து உன் மேலே ஒரு கண்ணு, நீ போய் ஹனிமூன் சொன்னால் கண்டிப்பாக விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து ஸ்வேதா மேடம் தான் கேட்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அம்மா அதுக்கு மேலே அவர்கிட்டயா கிடச்சிரும், அந்த அம்மாட்ட கிடைக்காது, சரி என்னமோ போய் கேட்டுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து போய் ஸ்வேதா கிட்ட வந்து லீவ் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. மேடம் எனக்கு ஒரு ஒரு வாரம் லீவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பாரதி விளாட்றீங்களா, வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஒரு வாரம் லீவ் கேட்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மேடம் எம்ப்ளாயி வந்து லீவ் எடுக்கக்கூடாது என்ன சட்டம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரி சட்டமெல்லாம் பேசுகிறீங்களா, அப்போ இந்தாங்க கம்பெனி பணம் இதில் இருக்குது நிறைய, இதை கொண்டு போய் ஒரு பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பேக்கில் கொடுக்காங்க. அதை எடுத்துகிட்டு பாரதி வந்து வெளியில் வராங்க. என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மலர் கேட்காங்க. இல்லை லீவ் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஏ சூப்பர் பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் பேங்க் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி பேங்க் போயிட்டு ஹனிமூன் நல்லபடியாக முடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி மலர் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து ஸ்கூட்டியில் போக போகிறாங்க. அப்போ வந்து ஒரு டிரைவர் வராரு. டிரைவர் வந்துட்டு அம்மா அம்மா உங்களை வந்து காரில் தான் கூட்டு போக சொல்லியிருக்காங்க வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கார்லையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரி போவோம்னு சொல்லிட்டு காரில் போகிறாங்க. காரில் போகிற வழியிலேயே நாலு ரவுடியை வந்து வழியை மறித்து அந்த டிரைவரெல்லாம் அடித்து போட்டு அதுக்கடுத்து இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதிகிட்ட இருந்த காசை வந்து பிடுங்கிடுறாங்க. பாரதியை விடவே மாட்டாங்க, ஒளிச்சு வைக்காங்க. எப்படியோ கண்டுபிடிச்சி காசெல்லாம் எடுத்துகிட்டு பாரதிகிட்ட இருந்து பிடுங்கிட்டு ஓடிடுறாங்க. பாரதி பயந்து போய் திருப்பி கம்பெனிக்கு வராங்க. கம்பெனிக்கு வந்தோடனே மலர் வந்து ஏ என்ன அதுக்குள்ளே காசை கட்டிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ இல்லை நான் ஸ்வேதா மேடம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மலர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி மலர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரதி. அந்த நேரத்தில் வந்து ஸ்வேதா வந்துடுறாங்க. ஸ்வேதா வந்தோடனே என்னாச்சு அதுக்குள்ளே கட்டிட்டு வந்துட்டியா பாரதி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்ன தப்பு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அதுக்கடுத்து அங்கே நடந்ததை காரை நிப்பாட்டினது ரவுடிங்க வந்து காசெல்லாம் பிடுங்கிட்டு போனதெல்லாம் வந்து அப்படியே ஆர்டராக வந்து நம்ம பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. நல்லா கதை சொல்கிற பாரதி, நீ உனக்கு அக்கௌண்ட்னா ஒரு அக்கௌண்டன்ட்னா கரெக்டாக காசை கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் பேங்கில் கட்ட தெரியாதா? இதுக்கு தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வந்து வேலைக்கு வேணும்னு நான் கேட்டேன். யார் என் பேச்சை கேட்டால் நல்லா கதை சொல்கிறீங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நான் உண்மையை தான் சொல்கிறேன், வேணா டிரைவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறேன். டிரைவர்கிட்டையும் காசை கொடுத்துருப்பா, யார் நம்புவா, இரு நான் போலீஸ் வர சொல்கிறேன், அவங்க வந்து கேட்டுக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. வந்தவொடனே இங்கே யார் ஸ்வேதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஸ்வேதா வந்து வராங்க. சார் நான் தான் ஸ்வேதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை இவ தான் சார் பிரச்சனை, இவ வந்து எங்கள் கம்பெனியில் அக்கௌண்டன்ட்டு, காசை கொண்டு போய் வந்து ஆட்டையை போட்டா, நான் கேட்டேன் சொல்ல மாட்டேக்கா, நீங்கள் கேட்குற விஷயத்தில் கேளுங்க, அதுக்கடுத்த உண்மையை உளறிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து பயந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க மேடம், அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.